ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Virukshaவின் SriVaishnava Guru Paramparai நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த நிகழ்ச்சியில நம்ம வைஷ்ணவ குரு பரம்பரையில அவதாரம் பண்ண ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நேற்றுக்கு முதல் நாளில் நம்ம உடையவர் திருநட்சத்திரமாக இருந்ததுனால அவருடைய ஆச்சாரியர்கள்லாம் யார் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம். கடைசியாக திருக்கச்சி நம்பிகள் கிட்ட காஞ்சி தேவப்பெருமாள் சொன்ன ஆறு விஷயங்களையும் அதை அவர் ராமானுஜர்கிட்ட சொன்னதை பற்றியும் தெரிஞ்சுட்டோம். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு இந்த பகுதியில் ஸ்ரீ ராமானுஜருடைய அவதாரம் எப்படியாப்பட்டது, யார் அவருக்கு திருநாமம் சூட்டினா, அவர் யாதவ பிரகாசர் கூட இருந்த காலம் எப்படி இருந்தது, காஞ்சி தேவப்பெருமாளும் பெருந்தேவி தாயாரும் அவருக்கு எப்படி அனுகிரகம் பண்ணா, இது எல்லாத்தையும் தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். Varun Srivatsan நம்ம எல்லாருக்கும் அதை பற்றி சொல்லறதுக்கு தயாராக இருக்கார். அவரோட சேர்ந்துட்டு நம்மளும் இது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுண்டு அனுபவிக்கலாம்.
இப்ப இன்னும் சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இப்ப ராமானுஜருடைய வரலாறு பத்தி நம்ம பார்ப்போம். ராமானுஜர் ஆயிரத்தி பதி ஆயிரத்தி பதினேழாவது வருஷம் ஆயிரத்தி ஆயிரத்தி பதினேழாவது வருஷத்துல பூதபுரிங்கிற ஸ்ரீபெரும்புத்தூர் கஷேத்திரத்துல சித்திர மாசம் பிங்கள வருஷம் சித்திர மாசம் திங்கக்கிழமை கூடின திருவாதிர சுப தினத்துல அவதாரம் பண்ணார் எம்பெருமானார். எம்பெருமானார் இவருக்கு அது இவ அம்மா பேரு வந்து காந்திமதியார், அப்பா பேரு ஆசூரி கேசவ சோமயாஜியார்னு பேரு. இவா இவாளுக்கு யார் இவருக்கு வந்து திருநாமம் இட்டார்னா ராமானுஜருடைய தாய் மாமாவானவர் வந்து பெரிய திருமலை நம்பிகள் ஆளவந்தாரோட சிஷ்யர். ஆளவந்தாருடைய சிஷ்யர் இவருக்கு ரெண்டு ரெண்டு தமக்கையார்கள், ஒருத்தர் காந்திமதி, இன்னொருத்தர் இவர் பூமி பிராட்டியார்னு பேரு. பூமி பிராட்டியார்னு பேரு. இவா ரெண்டு பேருக்குள்ள முதல்ல காந்திமதியாருக்கு அவதரித்தவர் தான் வந்து நம்ம இளையாழ்வாரான எம்பெருமான். அடுத்தது மதுரமங்கலத்துல கமலநயன பட்டருக்கும் பூமி பிராட்டியாருக்கும் அவதரித்தவர் வந்து யாருன்னா இவர் எம்பாருங்கிற கோவிந்த பட்டர்னு பேரு. கிரிய கோவிந்த பெருமாள் கோவிந்த பட்டருங்கிற எம்பார். இவா ரெண்டு பேர் அவதாரம் பண்ணா. ராமானுஜருடைய இப்ப ராமானுஜர் வந்து யாருன்னா ஆதிசேஷாம்ச பூதர அவதாரம் பண்ணாராம். ஆதிசேஷனுங்கிறவர் வந்து யாருன்னா நித்யாத்மாக்கள்னு பேரு, நித்திய சூரிகள்ல ஒருவர். அவர் அப்படி பார்த்தோம்னா ஆதிசேஷ அவதாரமே எப்படின்னா கிருதயுகத்துல ஆதிசேஷன் அவதரிக்க திரேதா யுகத்துல லக்ஷ்மணனை அவதரிக்கிறாராம். லக்ஷ்மணனை அவதரிச்சு என்ன பண்றாருன்னா ராமருக்கு கைங்கரியம் பண்றார். துவாபர யுகத்துல பலராமனை அவதரிக்கிறார், கிருஷ்ணரோட அண்ணாவா.
கலியுகத்துல ராமானுஜரா அவதரிக்கிறார் எம்பெருமானாரா. அதற்கு பிறகு மணவாள மாமுனிகளை அவதாரம் பண்றார் ஆதிசேஷன். ஸோ அனந்தாழ்வாரே ஆதி அனந்தனாகி ஆதிசேஷனே திருவனந்தாழ்வானுடைய அம்சமே ஸ்ரீமத் ராமானுஜர். இந்த ஸ்ரீமத் ராமானுஜருக்கு பெரிய திருமலை நம்பிகள் நாமகரணம் பண்றார். நாமகரணம் பண்ணும்போது அவருக்கு சூட்டின நாமம் இளையாழ்வார் அப்படின்னு பேர். இளையாழ்வார்ங்கிறது யாருக்கு பேருனா இளைய பெருமாளான லக்ஷ்மணனுக்கு திருநாமம். லக்ஷ்மணன் எப்படி ராமனுக்கு அனுஜனாக தொண்டனாக இருந்தாலும் அதை போல எம்பெருமானுக்கு எம்பெருமானோட அணுக்க தொண்டராய் இருக்கக்கூடியவருங்கிற நாமம் படி இவருக்கு இளையாழ்வார் அப்படின்னு ஒரு நாமம் இடப்பட்டவர். லக்ஷ்மண முனிங்கிறது சம்ஸ்கிருத நாமம் அவருக்கு. அடுத்தது எம்பெரு அடுத்தது ராமானுஜர் இளமை பிராயத்துல இதற்கு பிறகு என்ன பண்றாருன்னா நேரா வந்து காஞ்சிபுரத்துல யாதவ பிரகாசர் கிட்ட படிக்க போறார். யாதவ பிரகாசர் கிட்ட கல்வி கத்துண்ட போது யாதவ பிரகாசர் வந்து அத் அத்வைத பரமாத வாக்கியங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய இடத்துல உபத உபன்னி குறிப்பாக உபனிஷத் வாக்கியங்களுக்கெல்லாம் தப்பு தப்பா அர்த்தங்களை சொல்லக்கூடியவர்னு இருந்தது. யாதவ பிரகாசர்கிட்ட கல்வி கத்துக்க போகும்போது யாதவ பிரகாசர்கிட்ட பரிச்ச இடம் வந்து திருப்புக்குழி அப்படிங்கிற ஊர்ல யாதவ பிரகாசர்கிட்ட கல்வி கத்துண்டார் அவர் எம்பெருமானார். குறிப்பா யாதவ பிரகாசர்கிட்ட கல்வி கத்துட்டு இருந்தார். இதுக்கு இதுல என்ன ஆச்சுன்னா அவருக்கு நடுவுல வந்து தஞ்சாம்பாள் அப்படிங்கிற ஒரு இவரை வந்து திருமண திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு பேரு. அடுத்தது தஞ்சாம்பாளை திருமணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணினார்னா யாதவ பிரகாசர்கிட்டே அவர் தொடர்ந்து கல்வி கத்துட்டு இருந்தார். ஒரு நாள் யாதவ பிரகாசர் சத்திய ஞானம் அனந்தம் பிரம்மா அப்படிங்கிற அந்த உபனிஷத் வாக்கியத்துக்கு அவர் விளக்கம் சொல்லிட்டு இருக்கும் போது அத்வைத பரமா வாக்கியம் சாதிச்சாராம். அதாவது எப்படின்னா பிரம்மத்துக்கு குணம் கிடையாது, உருவம் கிடையாது, என்னது அது நிர்குண பிரம்மம், அது வந்து பாரமார்த்திக வியாபகாரிகம்னு சாதிக்கிறார் அவர். எம்பெருமானார் இல்லை, பிரம்மம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு குணம் உண்டு, அதுக்கு உருவம் உண்டு, அதெல்லாம் இல்லைன்னு இவர் அதை மறுத்து சொல்றாரு. இதனால யாதவ பிரகாசர் வந்து கோபம் அடைகிறார். இதே போல அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா இதே திருப்பி யாதவ பிரகாசரோட திருப்பி தொடர்றது கல்வி அவருக்கு. யாதவ பிரகாசர்கிட்ட திருப்பி கல்வி கத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் யாதவ பிரகாசருக்கு எம்பெருமானார் வந்து தைலாபிக்ன சேவை பண்ணிட்டு இருக்கார். தைலாம்பிக்னம், தைலாபிக்னம்னா எண்ணெய் தேய்க்கிறது, தைல ஸ்நானம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்ப யாதவ பிரகாசர் வந்து சொல்லிட்டு இருக்கும் போது ததா கப்பியாசம் புண்டரீகமேவோ அச்சினி அப்படிங்கிற சாந்தோக்கிய உபனிஷத் வாக்கியத்துக்கு தப்பா அர்த்தம் சொன்னாரா. ததா கப்பியாசம், கப்பியாசம்னா குரங்குடைய ஆசன பகுதியை போன்று உள்ளது பிரம்மத்துடைய கண்கள் அப்படின்னாராம். இதை கேட்ட எம்பெருமானாருக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்துதான். அவருக்கு கண்ணுல இருந்து வர தண்ணி யாதவ பிரகாசருடைய தொட மேல விழுந்துதான். யாதவ பிரகாசரோட தொட மேல விழுந்து அவர் தொடைய சுற்று உஷ்ணம் தெரிஞ்சுதான். ஏன் இவ்வளவு சோகம் உமக்குன்னு கேட்டா, ஏன் குருவே ததா கவ்யாசம் ததா புண்டரீகமேவோ அக்கினி, எதுக்கு குரங்குடைய பிருஷ்டபாகம்னு அர்த்தம் உண்டு, அதுக்கு இப்படிதானே அர்த்தம் சொல்லணும் கரெக்டா அப்படின்னாராம். சரியான அர்த்தம் இதான குருவே. அதாவது சூரியன் வந்து தாமரை மேலப்பட்ட அந்த சூரியன் மலர்றது, அன்றளர்ந்த சூரியனுடைய தாமரை போன்ற உடைய ஆயிரம் சூரியன் சூரியனை பார்த்துதான் தாமரை மலர்றது தடாகத்துல. அதே போலதான ஆயிரம் தூர்களை ஆயிரம் தூர் ஆயிரம் சூரிய ஒளிகளை போன்று கண்களை உடையவன் அப்படிங்கிறது தானே அவனுக்கு பேரு. யதா தத்யா ததா கப்யாசம் புண்டரீகமோ மேவோ அக்கினி, ஆயிரம் சூரியனை ஒத்த பிரகாசமான கண்களை உடையவன், ஒளியை உடையவன் அப்படின்னு தானே அவனுக்கு இருக்கே அன்றி, புண்டரீகாட்சன் கமலக்கண்ணன் அவனுக்கு திருநாமம் இருக்கே அன்றி இப்படி சொல்லலாமா குருவேன்னு கேட்டாராம். இதை கேட்ட யாதவ பிரகாசர் ரொம்ப கோவப்படுறார். நம்ம இதுல எப்படின்னா ஒரு இதுக்கு அர்த்தம் உண்டு. யாதவ பிரகாசருக்கு வெறி, கொலை வெறியே வந்து விட்டதுன்னு சொல்ல முடியும். அதாவது எப்படின்னா ராமானுஜரை மாய்க்க வேண்டும், கொல்ல வேண்டும்ங்கிற சதித்திட்டம் தீட்டினார். நம்ம இதுக்கு ஒரு ஐதீகமே சொல்லப்படுறது. ஒரு தடவை நம் நஞ்சியர் ஒரு விஷயத்தை பதிலுக்கு தப்பா சொல்லிட்டார். நம்மள உடனே அதை வந்து என்ன பண்ணார்னா அந்த விஷயத்தை வந்து சரியா சொன்னார். நஞ்சியர் உடனே நீ நீ சொன்னதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி வந்து அவரை பாராட்டினார். ஆனா யாதவ பிரகாசர் அப்படி ஏத்துக்காம அவரை கொல்ல வேண்டும்னு சதித்திட்டம் தீட்டினாராம். இதனால என்ன ஆச்சு, யாதவ பிரகாசர் வந்து விந்தியமலைக்கு நான் யாத்திரை போறோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, காசி யாத்திரை போறோம், கங்கா யாத்திரை போறோம்னு சொல்லிட்டு கங்கா ஸ்நானம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு எம் இளையாழ்வார கூட கூட்டிட்டு போறாராம். அப்ப இதனை இவர் இந்த யாதவ பிரகாசரோட சதியை அறிந்தவர் தான் கோவிந்த பெருமாள், தன்னுடைய கசின் பிரதர் கோவிந்த சித்தியோட பிள்ளையான கோவிந்த பெருமாள் என்ன பண்றார், அவரை காப்பாத்திடுறாராம். குருவுடைய சதியிலிருந்து நீ நீ தயவு செய்து தப்பிச்சு போயிடு, குரு உன்னை கொன்னுடுவார், குரு வந்து குருவிடம் கையில மாட்டிக்கொள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு இவரை தப்பிக்கிறதோட எம்பெருமானாரும் ஒரு வையா வந்து திரிஞ்சு அலைஞ்சு கடைசியில காஞ்சிபுரத்துடைய பேரருளாளனும் பெருந்தேவி தாயாரும் என்ன பண்றாள்னா வேடுவன் வேடு வச்சு ரூபத்துல வந்து அவரை வந்து காப்பாத்துறாரா. வாப்பா நான் தொலைஞ்சு போயிட்டாரா இருளா இருள. அப்ப இவர் என்ன பண்றாரா, எம்பெருமானாருக்கு வழி காட்டுறதுக்கு வாப்பா நம்ம போலான்னு சொல்லிட்டு அவ ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்துக்கு போறோம் அப்படின்னு எங்க போகணும்னு கேட்க காஞ்சிபுரத்துக்கு போகணும்னு ஆறாம் எம்பெருமானார். நான் உன்னை வாங்க நான் கூட்டின்னு போறோம்னு சொல்லிட்டு அவ ரெண்டு பேரும் கூட்டிட்டு போனாளாம். அப்ப வழியில வந்து ஒரு குளம் தென்படுறதாம். ராத்திரி வந்து ஒரு இடத்துல அவ தங்கினாலாம் காட்டுல வனாந்திரத்துல. அப்ப அந்த வேடு வச்சியோ வேடுவனோட மனைவி சொன்னாலாம், எனக்கு ரொம்ப தாகம் அடிக்கிறது, எனக்கு தீர்த்தம் வேணும் என்னுடைய தாகத்துக்கு அப்படின்னாலாம். காத்தால வரைக்கும் பொறுத்துக்கோமா, இப்ப தீர்த்தம் போய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த அர்த்த அர்த்த ராத்திரியில அப்படின்னாராம். ராத்திரி வேளையில சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம்னாராம். உடனே மறுநாள் காலங்காத்தால என்ன பண்ணாரா, அவ ரெண்டு பேரும் அப்படியே வழி பயணத்தை தொடர்றாளாம். இந்த இடத்துல இருந்து பார்த்தா ஒரு இடத்துல ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்துல இருந்து போயிட்டு ராமானுஜர் வந்து தண்ணி தீர்த்தம் கொண்டு வந்து கொடுக்கறாராம். தீர்த்தம் கொண்டு கொடுக்குறாராம் அந்த வேடு வச்சுக்கு. அதை பருகின வரைக்கும் இன்னும் கொஞ்சம் தீர்த்தம் கொண்டு வரும்போது தாயார் பெருமாளை இரண்டு மறைஞ்சிட்டாராம். அடுத்த க்ஷணம் பார்த்தா காஞ்சிபுரத்தோட கோபுரம் தெரியறது.
பெருமாள் தாயார் தான் வந்து அவர் அந்த மாதிரி வந்து கொண்டு விட்டுருக்கார் அப்படின்னு சந்தோஷப்பட்டுன்ட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, இனி சாலை கிணறுன்னு ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கு கூட காஞ்சிபுரத்துல பெருமாள் பார்த்தோன்னா வேடுவ வேடு வச்சு ரூபத்துல அனுஷ்டான குல உற்சவம்னு உண்டு காஞ்சிபுரத்துல. இன்னைக்கு கூட பெருமாள் ஏழ்வார், அப்படியே கையில அம்போட வில்லம்போட ஏழ்வார், அப்படியே கோதண்டத்தோட பெருமாள் தாயார் சகிதமா ஏறி அங்க இருக்கக்கூடிய ராமானுஜருக்கு இன்னைக்கு கூட புறப்பாடு கண்டருளி மரியாதையாகி தூப்புல் வேதாந்த தேசிகன் சன்னதிக்கு போயிட்டு அங்க மரியாதை கண்டருளி அங்க தேசிகனுக்கு மரியாதை பண்ணிட்டு திரும்பிடுவார். இன்னைக்கும் கூட சாலை குளம் அனுஷ்டான உற்சவம்னு பேரு. ராமானுஜருடைய திருமாளிகை அங்க இருக்கு. அந்த இடத்துல சாலை கிணறு இருக்கு. இன்னமும் கூட அதுக்கு பேர் அனுஷ்டான குல உற்சவம்னு பேரு. அந்த சாலை கிணறு தீர்த்தத்தில இருந்து தான் எடுத்து தினமும் பெருமாளுடைய திருவாராதனத்துக்கு தீர்த்தம் குழந்தை இது பண்ணிட்டு இருந்தாராம். அப்ப இந்த டைம்ல தான் யாதவ பிரகாசர் கிட்ட இந்த மாதிரி நடந்த விஷயமும் யாதவ பிரகாசர்கிட்ட இருந்து இது பண்ண விஷயமும் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்த வேலையில தான் ஆள வந்தாருங்கிற மகாச்சாரியார் இருந்தார்.
SriVaishnava Guru Paramparai நிகழ்ச்சியுடைய இன்னியோட எபிசோடில் உடையவரான ஸ்ரீ ராமானுஜருடைய சரித்திரத்திலேருந்து நடந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுட்டோம். பெருந்தேவி தாயாரும் தேவப்பெருமாளும் எப்படி அவருக்கு அனுகிரகம் பண்ணுறா அப்படின்றதெல்லாமும் தெரிஞ்சுட்டோம். வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள் ரொம்ப எளிமையாக நம்ம எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இதை வழங்கிட்டு வந்துட்டுருக்கார். எல்லாரும் தொடர்ந்து பாருங்கோ. நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை ஆதியிலேருந்து எப்படி வந்து இது பெருமாள் நம்மளுக்கு அமைச்சே கொடுத்துருக்கார், இன்னும் எந்தெந்த ஆச்சாரியர்கள்லாம் வந்து இதில் வந்து நம்மளுக்கு அவதாரம் பண்ணியிருக்கான்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாரும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கோ. இந்த நிகழ்ச்சியோடைய அடுத்த பகுதியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.